ஷிர்கிலே இருந்து பாதுகாத்துக் கொடு. அதே திருக்குர்ஆனின் அதே இடத்தில் பின்னால் இன்னொரு துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ரப்பிஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னை மட்டுமல்ல என் சந்ததிகளையும் தொழக்கூடியவர்களாக ஆக்குவாயாக, தொழுகையை நிலைநாட்டுபவர்களாக ஆக்குவாயாக. நபிமார்களின் கவலை எல்லாம் அவர்களை பற்றி மட்டுமல்ல, அவர்கள் பெற்ற மக்கள் வாழ்க்கையின் பின்னாலே எந்த காலத்திலேயும் அவர்கள் தடம் புரண்டு போய்விடக் கூடாது என்பதில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டே இருந்தார்கள். திருக்குர்ஆனின் இருபத்தி ஆறாவது ஜுசு, நாற்பது வயதை தொடக்கூடிய எல்லா மனிதனும் அச்சப்பட வேண்டிய கேட்க வேண்டிய துஆவை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதிலே இப்படி வருகிறது, வபலக அர்பஈன சனா, நாற்பது வயதாகிற போது. இந்த துஆக்களில் ஒரு வாசகம் இது, அஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி, யா அல்லாஹ் என் சந்ததியை சீராக்கி கொடு. நாங்கள் போனதற்கு பின்னாலும் அவர்கள் பாதை தவறிவிடக் கூடாது, அப்படி சீராக்கி கொடு என்று கேட்டதெல்லாம் இருக்கிறது. எனவே குழந்தைகள் என்பது நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிற பெரிய அமானிதம். தர்பியத்துல் அவுலாத், குழந்தை வளர்ப்பு மிகப்பெரிய சவால், மிகப்பெரிய பணி. தர்பியத் வளர்ப்பு என்பது தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. குழந்தைக்கு உணவு கொடுக்க வேண்டும், குழந்தைக்கு உடை கொடுக்க வேண்டும், குழந்தையை படிக்க வைக்க வேண்டும், நல்ல சம்பளத்தில் அவர்களை லைஃப்ல செட்டில் ஆக அமர வைக்க வேண்டும். இதுக்கெல்லாம் பேரு குழந்தை வளர்ப்பு அல்ல. கிழிந்த ஆடை கூட உடுத்தி இருக்கலாம் குழந்தை, அவரவர் வசதிக்கேற்ப. ஒரு கூரையோ ஒரு குடிசையோ ஒரு வாடகை வீடோ என்னமோ ஒன்றிலே குழந்தை இருக்கலாம். குழந்தையை வளர்த்தல் என்பது உணவு கொடுத்து வளர்த்துதல் அல்ல, உடலை புஷ்டியாக்க செய்வது அல்ல, நல்லாடைகள் உடுத்த கொடுத்தல் அல்ல, மார்க்க ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் தீனும் அஹ்லாக்கும் மார்க்கமும் ஒழுக்கமும் கொடுத்து ஒரு குழந்தை வளர்ப்பதற்கு பெயர் தர்பியத். இந்த தர்பியத் என்கிற வார்த்தை தப்பாக புரியப்படுகிறது. நல்ல புஷ்டியான உணவு கொடுக்க வேண்டும், பாதாம் பிஸ்தா கொடுக்க வேண்டும், மாளிகை போல் வீடு கொடுக்க வேண்டும், லட்சம் சம்பாதிக்கிற வகையில் அவனை செட்டில் ஆக்க வேண்டும். தர்பியத் என்பது இதற்கு பெயர் அல்ல. தர்பியத் ஒழுக்கம் தர வேண்டும், மார்க்கம் தர வேண்டும், அதற்கு பெயர் தான் தர்பியத். அதற்கு முதல் முழு முதல் காரியமாக நீங்கள் அந்த குழந்தைக்கு இல்மு கொடுக்க வேண்டும். ஆணாகிலும் பெண்ணாகிலும் அல்லாஹு கொடுத்து விட்டால் குழந்தைக்கு இல்மு கொடுக்க வேண்டும்.
ஆரம்ப காலத்தில் இறங்கிய திருக்குர்ஆனின் வசனமெல்லாம் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் நீங்கள் அந்த சூறாக்களை எடுத்து படியுங்கள், இல்மை பற்றித்தான் இருக்கும். முதல் சூரா இறங்கிய இக்ரா அத்தியாயம் படிப்பீராக ஓதுவீராக என்றுதான் தொடங்குகிறது. இக்ரா பிஸ்மி ரப்பிக், உன் இரட்சகனின் பெயரால் நீங்கள் படியுங்கள், ஓதுங்கள். அல்லம பில் கலம், அவன் பேனாவை கொண்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மாலம் யாலம், அறியாதவைகளை எல்லாம் அவனே இல்மா இல்மாக உங்களுக்கு கொடுத்தான். சூரா அர் ரஹ்மான் துவக்குகிறான் அல்லாஹ் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தவன் அவன். குர்ஆனின் வழி நெடுகிலும் இல்மை பேசுகிறான் அல்லாஹ். குழந்தைக்கு நீங்கள் வசதி தருவீர்களோ, வாய்ப்பு தருவீர்களோ, ஒரு பெரிய சொத்துக்காரனாக ஆக்குவீர்களோ தெரியாது, ஆனால் இல்மை கொடுத்தாக வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். அதனால் தான் இஸ்லாமிய குழந்தைகளை பொறுத்தவரை அது குழந்தையாக இருக்கிற போதே மதரசாவிற்கு வர வேண்டும். மதரசாவிற்கு வராமல் வளர்க்கப்படும் குழந்தைகள் அந்த பெற்றோரால் அமானிதத்திலே மோசடி செய்யப்படுகிறார்கள் என்று பொருள். இது மிகையல்ல. ஒரு வீட்டிலே இருந்து அந்த குழந்தைகள் எந்த மதரசாவுக்கும் போகவில்லை என்றால் ரப்பு அவர்களுக்கு கொடுத்த குழந்தை செல்வத்தை அவர்கள் வீணாக்கி விட்டார்கள் என்று பொருள். கல்லூரிக்கு போகட்டும், வேலைக்கு போகட்டும், கை நிறைய சம்பாதிக்கட்டும், வேண்டாம் என்றில்லை. மதரசா படி மிதிக்காத குழந்தைகளுக்கு மார்க்கம் வராது. எனவே நீங்கள் மார்க்கம் தர வேண்டுமானால், ஒழுக்கம் தர வேண்டுமானால், அந்த குழந்தைகள் குழந்தை மதரசாவிலிருந்தே அது வந்து மதரசாவிலே அலிஃபாவிலே இருந்து தன்னுடைய பால பாடத்தை துவக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், மதரசா முதன் முதலில் அதை துவக்கியவன் ரப்புல் ஆலமீன், அல்லாஹுதான் துவக்கினான். ஆதமை படைத்து முதலில் படித்துத்தான் கொடுத்தான். அதற்கு பின்னாலே அவர் விவசாயம் செய்தார். பூமிக்கு வந்த பின்னால் வாழ்க்கைக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் செய்தார். ஆனால் முதல் நிலை என்ன தெரியுமா? படைத்து முடித்து ரூகு கொடுத்தவுடன் அவர் அல்லாஹ் துவக்கிய முதல் வேலை ஆதமை ஓத வைத்தான். முதல் மதரசா என்பது அல்லாஹுவிடமிருந்து தான் தொடங்குகிறது. ஏன் இப்படி சொல்லலாம் அதை? யாரையாவது அல்லாஹ் பக்குவப்படுத்த நினைத்தால் இல்மு படிக்க சொல்லுவான், இல்மை தேடச் சொல்லுவான். யாரை பக்குவப்படுத்த நினைத்தாலும் ஆதமை முதன் முதலில் பக்குவப்படுத்த நினைத்தான், முதன் முதலாக இல்மை கொடுத்தான். எல்லாமே அப்புறம்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வருகிறார்கள், அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். கொஞ்சம் என்ன செய்தான்? ஹித்ர் என்று ஒரு நபியிடத்தில் அனுப்பி வைத்தான், ஒரு இறைநேசரிடத்திலே அனுப்பி வைத்தான். போய் படி, இல்மு படி என்றான். பக்குவப்படுத்த நினைக்கும் போதெல்லாம் இறைவன் இல்மை தான் கற்றுக் கொடுப்பான். நம் குழந்தைகள் பக்குவப்பட வேண்டுமானால் குண ரீதியாக, மார்க்க ரீதியாக, ஒழுக்க ரீதியாக மேம்பட வேண்டும் என்றால் அந்த குழந்தைகள் மதரசாவின் படி மிதித்தாக வேண்டும். மனித உருவத்தில் வருவார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்விடம். சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற போது வருவார்கள். ஒரு வெளியூர் வாசியாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டு மண்டியிட்டு பெருமானாருக்கு முன்னாலே அமர்ந்து ஈமான் என்றால் என்ன என்கிறார். நாயகம் பதில் சொல்லுகிறார்கள். இஸ்லாம் என்னவென்கிறார், பதில் சொல்லுகிறார்கள். ஆன்மீகம் என்னவென்றார், பதில் சொல்லுகிறார்கள். கியாமத் எப்போது வரும் என்கிறார், அதன் அடையாளங்களை பதிலாக சொல்லுகிறார்கள். போனதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஜிப்ரஈலு அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும். இதோ இவர் ஜிப்ரீல் எதுக்கு வந்தார் தெரியுமா? உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வந்துவிட்டு போகிறார். சஹாபாக்களை பக்குவப்படுத்த வேண்டும், இல்மு கொடுக்க வேண்டும். அந்த இல்மு கொடுப்பதற்கு ஒரு மலக்கை அனுப்பி கற்றல் கற்பித்தல் முறையை அல்லாஹ் அங்கே விளக்குகிறான். அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் ஹதீஸ் ஜிப்ரீல் என்று பெயர். எல்லா ஹதீஸ் நூல்களிலும் இது பிரபலமானது. எனவே யாரை பக்குவப்படுத்த வேண்டுமானாலும் முதலில் இல்மு தர வேண்டும். அது நம்முடைய வீட்டு குழந்தைகள் என்றால் அந்த குழந்தைகள் மதரசாவின் படி மிதிக்காமல், பாடசாலைகளிலே போய் மண்டியிடாமல் அந்த குழந்தைகளுக்கு மார்க்கமும் ஒழுக்கமும் வராது. நீங்கள் என்ன வேண்டுமானாலும் முயற்சிக்கலாம். நாங்கள் ஆன்லைனிலே படித்துக் கொள்ளுகிறோம், நாங்கள் எங்கள் வீட்டிலேயே சொல்லிக் கொடுக்கிறோம். இல்லை, மதரசாவிற்கு குழந்தைகள் வரட்டும், பள்ளிவாசலின் வாசல் மிதிக்கட்டும். அந்த பக்குவத்தை பள்ளியில இருக்கிற பாடசாலைகள் நிச்சயமாக உங்களுக்கு தரும். மக்காவிலே இருந்து மதீனா போனவர்களையும் பக்குவப்படுத்த வேண்டும். மதீனாவிலே புதிதாக இஸ்லாத்திலே சேர்ந்தவர்களையும் பக்குவப்படுத்த வேண்டும். எல்லா பணிகளுக்கும் முன்னால் ஒரு பள்ளிவாசலை கட்டி ஒரு திண்ணை மதரசாவை மதீனாவிலே துவங்குகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிற பிரகாரம் எங்களுடைய அந்த திண்ணை மதரசாவில் பன்னெண்டு வயசிலே இருந்து எண்பது வயசு வரை உள்ளவர்களெல்லாம் நாங்கள் அந்த திண்ணையிலே ஓதினோம் என்று சொல்லுகிறார்கள். திண்ணையிலே பாடம் படிக்க அமர்ந்தவர்களின் வயது பனிரெண்டு முதல் எண்பது வரை. ஒரே நேரத்தில் ரசூலுல்லாஹ்விடம் மஸ்ஜிதுன் நபவியினுடைய அந்த மஸ்ஜிதுன் நபவியின் திண்ணையில் நானூறு பேர் வரை நாங்கள் கல்வி கற்றோம் என்று சொல்லுகிறார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
சின்ன வயசாக இருக்கிற போது இது மதரசாக்களின் வழியாக மார்க்க சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் சொல்லித் தருகிற போது சீக்கிரமாக குழந்தை உள்வாங்கிக் கொள்ளும். சிறுவர்களுக்கு சொல்லித் தருவதும் பதிய வைப்பதும் ரொம்பவும் லகுவானது. யா குலாம் சம்மில்லா, ஒரு சின்ன குழந்தை நபிகளாரின் மடியில் சாப்பிட துவங்குகிற போது சொல்லுகிறார்கள், குலாம் குழந்தையே சிறுவனை பிஸ்மில்லா சொல்லு. ரசூலின் மடியிலே அமர்ந்து ரசூலோடு சேர்ந்து சாப்பிட உட்காருகிற ஒரு குழந்தை. பின்னாளில் அம்ரு பின் சலமா என்கிற பெரிய சஹாபி அவர் குழந்தையாக ரசூலின் மடியிலே தட்டிலே தடால் என்று கை வைத்த போது நாயகம் சொல்லுகிறார்கள், யா குலாம் குல் பி யமீனிக் குல் மிம்மா எலிக், வலது கையில மட்டும் சாப்பிடு, தட்டுல முன்னாடி இருக்கிறத சாப்பிடு, நடுவிலே கை வைப்பதல்ல. சின்ன சின்ன குழந்தைகளை மடியிலே அமர வைத்து, குலாம் என்றால் சிறுவன் என்று அர்த்தம். சிறுவர்களாக இருக்கிற போது அவர்களுக்கு பக்குவம் தர முடியும். இப்னு அப்பாஸ் சிறுவர், யா குலாம் இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ். இப்னு அப்பாஸ் எதையாவது கேட்பதாக இருந்தால் அல்லாஹுவிடம் கேள். ஒரு ஒரு சதகாவின் ஜகாத்தினுடைய பேரித்தம்பழத்தை விழுங்கி விடுகிற பேர குழந்தை. யா குலாம் கஹ் கஹ் என்ற ஒரு வார்த்தை, துப்பு துப்பு, இது நாம் சாப்பிடக்கூடாது என்று தெரியாதா? குழந்தையாக இருக்கிற போது நீங்கள் பிஸ்மில்லாவிலே தொடங்கி பெரிய பெரிய மார்க்க ஒழுக்கங்களை ரொம்ப லகுவாக சொல்லித்தர முடியும். பொதுவாக குழந்தைகளை நாம எப்படி சின்னதிலிருந்து கொண்டு வர்றோமோ அது பெருசானாலும் இருக்கும். நீங்கள் ஆறு வயசில் எட்டு வயசில் பள்ளிவாசலுக்கு விரல் பிடித்து அந்த குழந்தையை கூட்டி வாருங்கள். நீங்கள் இல்லாத அறுபதாவது வயதில் அது தானாக வரும், தானாக வரும். குழந்தையை எப்படி உருவாக்குகிறோமோ அதே போல வளரும். வீட்டிலே கதவை சாத்தி உள்ளேயே அமர வைத்துக் கொண்டு யாரோடும் ஒட்ட விடாமல் செய்தால் அது ஆயுள்ள கடைசி வரை யாரோடும் ஒட்டாது. ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு பிரபலமான சஹாபி, மதினாவிலே முதன் முதலாக பிறக்கிற குழந்தை அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர். அதாவது முஸ்லிம்கள் மதினா போன பண்ண பிறகு முஸ்லிம்களுக்கெல்லாம் இனிமேல் ஆண் குழந்தையே பிறக்காது, பிறந்தாலும் தங்காது, அது மௌத்தா போயிரும் என்று ஒரு இட்டுக்கட்டை யூதர்கள் கிளப்பிவிட்ட போது அந்த அவதூறுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாய் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆண் குழந்தை பிறந்து அது தரிபட்டு நின்று நிலைத்து யகூதிகளின் முகத்திலே கரிபூசிய குழந்தை அப்துல்லா இப்னு ஜுபைர். அவங்க மனைவி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த அஸ்மா ஜுபைர் தம்பதியினர் அந்த குழந்தையை எப்படியெல்லாம் வளர்த்தார்கள் தெரியுமா? ஃபஜ்ருக்கு முன்னாலே பெண்கள் ஊருக்கு வெளியிலே ஒதுக்குப்புறமாய் சுய தேவையை நிறைவேற்ற போவார்கள். பிஞ்சு குழந்தையா இருந்தப்போ சின்ன வயசு, நடக்கிற ரெண்டு மூணு வயசு பையனா இருக்கிறப்பவே தூக்கி கொண்டு போய் நல்ல கும் இருட்டு நடுக்காடு கொண்டு போய் உட்கார வச்சுட்டு கொஞ்சம் தூரம் போயிருவாங்க சுய தேவைக்காக. குழந்தை தன்னந்தனியாக நிற்கும். ஊரில் இருப்பவர்கள் கேட்பார்கள், குழந்தைய கொண்டு போய் இப்படி காட்டுல அல்லது பாலைவனத்துல இருட்டுல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு நீ பக்கத்துல கூட இல்லை, ரொம்ப தூரத்துக்கு அந்த பக்கம் தேவைக்காக போய் விடுகிறாய், குழந்தை பயப்படும் அல்லவா? அவனுக்கு பயம் போக வேண்டும் என்பதற்குத்தான் நான் அப்படி செய்கிறேன். காலமெல்லாம் அப்படியே இருட்டுல நின்ன குழந்தை இளங்கன்று பயம் அறியாது, கடைசி வரைக்கும் அந்த குழந்தைக்கு பயம் இல்லை. இது அம்மா இப்படி பண்ணுச்சுன்னா அத்தா இதை விட ஒரு அடி மேல போய் பண்ணார். என்ன தெரியுமா? யுத்த களத்துக்கு உப்பு மூட்டையா தூக்கிட்டு போவார் அந்த சின்ன பையனை. முதுகில உப்பு மூட்டையாக சிறுவன் உள்ளுக்குள்ள போய் விடுவார். போர் களத்துக்குள்ள வாளிலே அடித்து கொண்டே போய் விடுவார். சுத்தி எதிரிகள், இவர் தலையை வெட்டுறதுக்கு எவனாவது போட்டா குழந்தை தலை தான் போகும். உப்பு மூட்டையில வைத்துக் கொண்டு நிறைய பேர் கேட்டார்கள் சுபைரிடம், குழந்தைய கொண்டு இப்படி யுத்த களத்துக்குள்ள எல்லாம் போறீங்களே, ஆபத்து இல்லையா? அவனுக்கு பயம் தெளிய வேண்டும், அதனால் அப்படி செய்கிறேன். தந்தையும் தாயும் மாறி மாறி இவ்வளவு பயம் இல்லாம இவ்வளவு திகிலான இடத்திலும் கூட ஒரு தைரிய குழந்தையாய் வளர்த்ததன் விளைவு என்ன தெரியுமா? வாழும் காலம் வரை எவனுக்கு முன்னாடியும் அவங்க பயப்பட மாட்டாங்க, தலை குனிய மாட்டாங்க. அவர் சிறுவராக இருக்கிறார், வளர்ந்து பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். தெருவுல எல்லாரும் விளையாடிட்டு இருக்காங்க. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்ததுதான் மாத்திரம் எல்லாம் ஓடிட்டாங்க. அத்தனை பசங்களும் ஓடிட்டாங்க. இவர் மட்டும் நடு ரோட்ல நிற்கிறார். அப்துல்லா இப்னு ஜுபைர் துணிவுக்கு பேர் போன குழந்தை. உமருக்கு ஒரு வகையில ஆச்சரியம், எல்லாரும் ஓடிட்டான், இவன் மட்டும் நிக்கிறானே. ஒரு வகையில இந்த பையனுடைய செயலை பார்த்து வியப்பு. பக்கத்துல போய், ஆமா என்னை பார்த்த உடனே அத்தனை பேரும் ஓடிட்டாங்களே, நீ மட்டும் ஓடாம தைரியமா தெருவுல நிக்கிறிய. பட்டுன்னு பதில் வந்தது, உங்களை பார்த்து ஓடுவதற்கு நான் குற்றவாளி அல்ல.
குற்றவாளியா இருந்தா ஹலீஃபாவை பார்த்த உடனே ஓடிடுவாங்க, நான் குற்றம் செய்யலை. உங்களை பார்த்த உடனே நகர்றதுக்கு ரோடு ஒன்றும் குறுகலா இல்லை, விசாலமாக தான் இருக்கு. அதாவது நீங்க போகலாம், நானும் நிக்கலாம். ரெண்டே ரெண்டு வார்த்தை, அபாரமான வார்த்தை. ரோடு குறுகலா இருந்தா நான் வழி விட்டு ஒதுங்கணும், நீங்க போகணும். ரோடு விசாலமாக இருக்கிறது. லம்யகுனி தரீக்கு முதையக்கா ஃபரஸ்து அன்னி முஜ்ரிம், நான் குற்றவாளியும் இல்லை, அதனால நான் போகணும்னு அவசியம் இல்லை. தட்டி கொடுத்து சிரித்து கொண்டே போய் விடுவார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் சொல்ல வருகிறேன், ஒரு சின்ன குழந்தையை தைரியசாலியாக நம்மால் வளர்க்க முடியும், கோழையாக வளர்க்க முடியும், தொழுகையாளியாக வளர்க்க முடியும், பெரியவர்களை மதிக்கிற பண்புள்ளவனாக வளர்க்க முடியும். இது எல்லாமே அந்த குழந்தையாக இருக்கிற போது நாம் வ-, வளர்க்கிற, நாம் உருவாக்குகிற இதுல தான் இருக்கு. பின்னால் ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்ததற்கு பின்னால், அவன் பெரியவனானதற்கு பின்னாலும் அவன் சொல்ல வேண்டும், என் பெற்றோர் என்னை இப்படி மார்க்க நெறிகளை கொடுத்து என்னை வளர்த்தார்கள் என்று சொல்ல வேண்டும். என் வீட்டில் தொழுகாவிட்டால் என்னை அடிப்பார்கள், திட்டுவார்கள், நாங்கள் அப்படித்தான் வளர்ந்தோம் என்று அவன் ஐம்பது அறுபதாவது வயதிலும் சொல்ல வேண்டும். இப்போதெல்லாம் ஒரு ஒரு சின்ன டூ வீலரோ ஒரு காரோ பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்துட்டா அவர்கள் பின்னாலே எழுதி கொள்கிறார்கள், my daddy's gift அப்படின்னு எழுதிட்டு போறான். டூ வீலர்ல எழுதியிருக்கான், கார்ல எழுதியிருக்கான், இது என்னுடைய டாடுடைய கிஃப்ட்னு எழுதுறான். உண்மை என்ன தெரியுமா? உங்களுடைய கிஃப்ட் என்பது ஒரு நல்ல குழந்தையை உருவாக்கி அவன் அறுபது வயசானாலும் சொல்லணும், நான் இப்போது தீன்தாரியாக இருக்கிறேன், நான் இப்போது ஒழுக்கமாக இருக்கிறேன். என்ன காரணம் தெரியுமா? My daddy's gift, இது என்னுடைய தந்தை எனக்கு கொடுத்தது. My parents gift, இது என்னுடைய பெற்றோர் எனக்கு கொடுத்தது. என்னை அவர்கள் என்னுடைய இளம் பிராயத்தில் இப்படி ஆளாக்கினார்கள்னு சொல்லணுமே ஒழிய ஸ்கூட்டர்ல டாடிஸ் கிஃப்ட்னு போடுறதல்ல. அவன் வாழ்க்கையிலே அந்த அன்பளிப்பை அனுபவிக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி கல்வி தேவை. கல்விக்கு மதரசாக்கள் தேவை. குறிப்பாக குழந்தைகள் மதரசாவிற்கு குழந்தைகள் எல்லா வீட்டிலிருந்தும் பல கிலோமீட்டர் தொலைவானாலும் கல்லூரி வாசலிலே கொண்டு போய் இறக்கிவிட்டு வருகிற உங்கள் வாகனம் ஏன் மதரசா வாசலுக்கு வராதா? எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் ஒரு வாடகைக்கு வண்டி அமர்த்தி என் பிள்ளை பள்ளிவாசலிலே நடைபெறுகிற மதரசாவிற்கு போக வேண்டும் என்கிற ஒரு உந்துதல் உங்களுக்கு ஏற்படாதா? கல்வியாளர்களிடம் கிதாபுகளில் ஒரு விவாதம் எப்போதும் உண்டு. சிறந்தது கல்வி கற்பதா அல்லது இபாதத்து செய்வதா?
அத்தனை கிதாபிலும் விடை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் ஒன்று, லஅன் யதஅல்லம அஹதுக்கும் பாபம் மினல் இல்மி அவ் யுஅல்லிமஹு. கல்வியின் இல்மின் ஏதாவது ஒரு பாடத்தை நீங்கள் அமர்ந்து படிப்பது ஹைரும் மின் சலாத்தி அல்ஃபி ரக்அத்தின், ஆயிரம் ரக்அத்து தொழுகுவதை விட அது சிறந்தது. அஞ்சு நிமிஷம் அமர்ந்து நீங்கள் படிக்கிறீர்கள், ஒதுவுடைய பாடம், தயம்முடைய பாடம், குளிப்பதனுடைய பாடம், ஏதாவது ஒரு பாடம், பாபம் மினல் இல்ம், இல்மினுடைய ஒரு பாபை நீங்கள் படிப்பது ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட சிறந்தது என்கிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸ் இங்கே யோசிக்க வேண்டும். வாழ்வாங்கு இந்த உலகத்தில் வரலாறாயிருந்து பேசப்படுபவர்கள் யார் தெரியுமா? காலமெல்லாம் இல்மை கற்றவர்களும் பரப்பியவர்களும். உலகமே தூக்கி வைத்து கொண்டாடுகிற இமாம் புகாரி பெருநாள் என்றுதான் அவர்கள் வஃபாத்தானார்கள். இமாம் புகாரியின் வரலாறு சொல்லுகிறது, பதினாறு வருஷம் உலகத்தின் பல்வேறு இடங்களிலே போய் இல்மை படித்தார்கள். இல்மை படிக்க அவர்கள் ஒதுக்கி கொண்ட ஆண்டு காலங்கள் பதினாறு. ரூஹு போக போகிற நேரத்தில் அல்லாமா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கால் உரையிலே கால் கழுவ முடியாத போது கால் உரைக்கு மேலே மசகு செய்வதை பற்றி சட்டம் என்ன என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பேசிக் கொண்டிருக்கிற போதே ரூஹு பிரிகிறது என்று சொல்லுவார்கள். மிகப்பெரிய சட்டமேதை இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஃபாத்திலே இருக்கிறார்கள். படுக்கையிலே சுற்றி ஆட்கள். ஹஜ்ஜிலே கல்லெறியும் போது நடந்து போய் எறிவது நல்லதா, வாகனத்திலே போய் எறிவது நல்லதா என்ற ஒரு மசலாவை பேசுகிறார்கள். பேச பேச ரூஹு போகிறது. சொல்ல வருவது, உயிருள்ள வரையிலும் உயிர் நாடி மூச்சுள்ள வரையிலேயும் கண்மூடுகிற வரையிலேயும் மார்க்கத்தினுடைய இல்மை படிப்பதற்கு அவர்கள் காட்டிய அக்கறை யோசிக்க வேண்டும். குழந்தைகள் முதல்ல அவர்களுக்கு மார்க்கம் தர வேண்டுமானால், ஒழுக்கம் தர வேண்டுமானால் மதரசாவுக்கு வர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, ஒரு அழுத்தமான என் பெருமைக்குரிய ஒரு செய்தி என்ன தெரியுமா? உலகத்தில் இஸ்லாம் அல்லாத எந்த சமயமும் தன் குழந்தைகளை அவரவர்கள் மத ஆலயங்களுக்கு தினந்தோறும் அழைத்து மார்க்கம் சொல்லிக் கொடுத்து அனுப்பி வைக்கும் சூழல் வேறு எந்த சமயத்திலும் இல்லை, இல்லவே இல்லை. ஏதாவது கோவில்களுக்கோ தேவாலயங்களுக்கோ அந்த மதத்தை சார்ந்த குழந்தைகள் அத்தனை பேரும் காலையோ மாலையோ தினமும் போய் படித்துவிட்டு வருகிறார்கள் என்று ஒரு வரலாறு வேற யாருக்கும் இல்லை.
பள்ளிவாசல்களுக்கு மாத்திரம்தான் ஆயிரத்தி நானூறு வருஷமாக அப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த வரலாறை ஆரம்பித்து வைத்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளியோடு ஒரு திண்ணை இருக்கட்டும், அந்த திண்ணை வருபவர்களுக்கெல்லாம் மார்க்க அறிவை சொல்லித் தரட்டும். இந்த சுன்னாதான் இன்றைக்கு வரையும் அப்படியே தொடர்கிறது. வேறு எந்த சமயத்தை பின்பற்றுபவனும் அந்தந்த வீட்டிலே இருந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அந்தந்த ஆலயத்திற்கு போய் மதக்கல்வியை படித்துவிட்டு வருதல் என்கிற பாக்கியம் இஸ்லாத்தை தவிர வேற எங்கேயும் இல்லை. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கான கல்வி கற்கிற வயது அது வாயை திறந்து அல்லா, அம்மா, அத்தா, மாமா நாலு வார்த்தை சொல்ல ஆரம்பிக்கிற போதே அதற்கு மார்க்க அறிவும் தரப்பட வேண்டும். தொடங்குறதுக்கு அதுதான் வயசு. அவன் ஆறாவது முடிக்கட்டும் அப்புறம் அனுப்புறேன், பப்ளிக் எக்ஸாம் முடிக்கட்டும் அப்புறம் அனுப்புறேன் என்பதல்ல. அரபுகள்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் ஒரு பழக்கம் இருக்கு. சுமார் ஆயிரம் வருஷமாவே இந்த பழக்கம் இருக்கு. என்ன தெரியுமா? கரெக்டா நாலு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சிட்டா கொண்டு போய் மதரசால விட்டுருவாங்க. இன்றைக்கும் கூட பல நம்முடைய கிராமங்கள்ல, ஊர்கள்ல, சில குடும்பங்கள்ல முதல் முதல்ல மதரசாவுக்கு அலிஃப் பாத்தா ஆரம்பிக்கிறத ஒரு ஒரு நிகழ்வாக அதை கொண்டாடுவார்கள். ஒரு தட்டுல சர்க்கரையோ அரிசியோ வச்சு அலிஃப்னு அந்த குழந்தைக்கு எழுதி கொடுப்பாங்க. அரபுகள்கிட்ட இந்த பழக்கம் சரியா நாலு வருஷம் நாலு மாசம் நாலு நாலு பூர்த்தி ஆச்சுன்னா அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுவரை குழந்தை வீட்டில் தான் இருக்கும். அதற்கு பிறகு மதரசாவுக்கு போகும். கரெக்டா எப்ப போகும்? நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நாலு மாசம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் நாலாவது நாள் கரெக்டா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அன்னையிலிருந்து அது மதரசாவுக்கு போயிடும். நாலு வருஷத்துல நாலரை வருஷத்துல மதரசாவுக்கு போனா என்ன நடக்கும்? பத்து வயசு எட்டு ஒன்பது வயசுக்குள்ள எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். நாம் இந்த குழந்தைகளுக்கான மதரசாவை அது பாடசாலையிலே வந்து அதை படிக்க வைப்பதில் பெரிய ஒரு பின்னடைவில் இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? டென்த்து முடிச்ச பையனுக்கு குர்ஆன் ஓத தெரியல, பிளஸ் டூ முடிச்சவன் வந்து நான் அலிஃபாவில இருந்து ஓதலாமான்னு கேட்கிறான். இதுவெல்லாம் இன்றைய சூழ்நிலை. வெறுமனே அலிஃபா மட்டுமல்ல, நீங்கள் கவனிக்க வேண்டும், நாம் மதரசாவிலே சொல்லிக் கொடுப்பது குர்ஆன் சொல்லிக் கொடுக்கிறோம், ஹதீஸ் சொல்லிக் கொடுக்கிறோம், ஃபிக்ஹ் என்கிற சட்டம், ஒது செய்யறது, குளிக்கிறது, சுத்தம் பண்றது, நஜீஸை எப்படி நீக்கிறது, இந்த மாதிரி உள்ள விஷயம், சீரா என்று சொல்லக்கூடிய வரலாறுகள், ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு, சஹாபாக்களினுடைய வரலாறு, இதெல்லாம் போக அகீதா என்று சொல்லக்கூடிய கொள்கை, அந்த கொள்கை சரியாக தரப்பட வேண்டும். இந்த அஞ்சு விஷயங்கள் போக ஆறாவது நற்குணங்கள். அந்த நற்குணங்கள்ல தான் பெற்றோர் எவ்வளவு மரியாதைக்குரியவங்க, பெரியவர்கள் எவ்வளவு மரியாதைக்குரியவங்க, உண்ணும் போது எப்படி, உடுத்தும் போது எப்படி, தூங்குறப்ப எப்படி, இது எல்லாம் உங்கள் வீட்டில யார் பாடம் நடத்துவது?
எத்தனை பேர் உட்கார்ந்து நாம் பாடம் நடத்தி கொண்டிருக்க இன்றைக்கு நம்மிடத்தில் நேரம் இருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறோம், குழந்தைகளுடைய மதரசாக்களில் குழந்தைகள் அந்த மக்தபு பாடசாலைகளில் வந்து பாதம் பதித்தாக வேண்டும். அதுதான் நல்ல ஒழுக்கத்திற்கு வித்திடும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மிடத்தில் அமானிதமாய் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற குழந்தைகளை சரியான முறையில் வளர்த்து வார்த்தெடுக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கு.